சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர 63 நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயனார் சோமாசிமாற நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி குறிப்பிடும்போது அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட சோமாசிமாற நாயனார் நம்ம சோழ நாட்டுல திருவம்பர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து நிறைய சோமயாகம் வந்து செய்வாராம். சோமயாகம் செய்யறவங்கள சோமயாஜி அப்படின்னு அழைப்பாங்களாம். அந்த பேரே அப்படி மருவி சோமாசி மாறநாயனார் அப்படிங்கிற பேரு இவருக்கு வந்திருக்கு. இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமாங்க? எத்தன்மையராயினும் ஈசனுக்கு அன்பர் என்றால் அத்தன்மையர்தான் நம்மை ஆள்பவர் என்றும் கொள்வார். சித்தம் தெளிய சிவன் ஐந்தெழுத்தோதும் வாய்மை நித்தம் நியமம் என்னும் நெறியில் வாழ்ந்தவர். சிவனடியார்களை எங்க கண்டாலும் சரி, அவங்கள வந்து இந்த குலமா இருப்பாங்களா, இந்த குணமா இருப்பாங்களா அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாராம். அவங்கள தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அத்தனை உதவியும் நம்ம சோமாசிமாற நாயனார் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. அடுத்தது நிறைய யாகங்கள் வந்து செஞ்சிருக்காரு. புகழ் பயன் எதையுமே எதிர்பார்க்காம இவர் நிறைய யாகம் செஞ்சிருக்காரு. அதனாலதான் அவருக்கு அந்த பெயரே வந்திருக்கு. அப்படி அவர் யாகம் செஞ்சதுனால நல்ல மழை பொழிஞ்சு நாடெல்லாம் நல்லா செழிச்சிருந்திருக்கு. அடுத்தது இவர் வந்து சித்தம் தெளிய சிவன் ஐந்தெழுத்த ஓதி இருக்காரு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சித்தம் வந்து எல்லாருடைய உள்ளத்திலும் வந்து இறைவன் இருக்காரு, அப்படி தானங்க? அது வந்து முடிவான ஒரு முடிவு. ஆனா எல்லாருக்கும் அவங்கவுங்க உள்ளத்துல இருக்க இறைவன் வந்து தெரியுதாரா? புரியுதா? அது நமக்கு புரிய மாட்டேங்குதுல்ல. அது ஏன் அப்படின்னா, ஒரு கலங்குன தண்ணி வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணியில நிலாவோட பிம்பம் வந்து தெரியுமா? சரியா தெரியாது, அப்படிதானே? ஆனா ஒரு தெளிந்த தண்ணியில நம்மோட நிலாவோட பிம்பம் எவ்வளவு அழகா தெரியுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட உள்ளம் வந்து நல்ல தூய்மையா அழுக்கு இல்லாம இருந்தது அப்படின்னா அந்த உள்ளத்துல இறைவன் இருக்குது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், புரியும். உள்ளத்துல அப்படி என்ன அழுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆணவ அழுக்கு. ஆணவம் தாங்க நம்மளுடைய உயிருக்கு அழுக்கா இருக்கு. அந்த ஆணவம், அதாவது நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா? அந்த ஆணவம் வந்து நம்மளை என்னைக்கு நம்ம விட்டு போகுதோ, அப்படி போகும்போது இறைவன் வந்து நமக்குள்ள இருக்கிறது நமக்கு தெளிவா தெரியும். அப்படி அந்த ஆணவத்தை போக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற ஐந்தெழுத்த நம்ம எப்பவும் ஓதணும் அப்படின்னா நமக்குள்ள இருக்க ஆணவ அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அப்படி நம்மோட சோமாசிமாற நாயனார் அவர்கிட்ட இருக்க ஆணவ மலம் நீங்கிறதுக்காக அவர் எப்போதும் அவர் சித்தத்தை தெளிய வைக்கிறதுக்காக சிவாய நம மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காருங்க. இப்படியே இருந்தவர் ஒரு நாள் திருவாரூர்ல இருக்க சுந்தரமூர்த்தி நாயனாரை பத்தி கேள்விப்படுதாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் யாரு? நம்மோட திருத்தொண்ட தொகையை எழுதினவரு. அவர் நம்மோட சிவனாரோட தோழமை நெறியில நின்றவரு. கைலாய மலையில சிவனார் தேவர்களுக்கெல்லாம் திருநீர் பூசி விடுவாராம். அப்போ நம்மோட சுந்தரமூர்த்தி நாயனார் தான் அவருக்கு அணுக்க தொண்டரா, அதாவது ரொம்ப நெருங்கி பக்கத்துல, அணுக்கம்னா நெருக்கம்னு பொருள், அப்படி அணுக்க தொண்டரா பக்கத்துல இருந்து அந்த திருநீற்று மரவை ஏந்தி சிவனாருக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாராம். இப்படி தோழமை நெறியில இருந்த நம்மோட சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர்ல இருக்கிறத கேள்விப்பட்டு நேர இவர் கிளம்பி திருவாரூருக்கு போயிட்டாரு. யாரு? நம்மோட சோமாசிமாற நாயனார். அங்க போய் அவருடைய குணத்தை மெச்சி அவரோடவே கூட இருந்து அவரை மனசார தன்னோட குருவா ஏத்துக்கிட்டாரு. அப்படி தன்னோட குருவுக்கு என்ன பண்ணாருன்னா, அவருக்கு என்னென்ன சின்ன சின்ன பணிவிடைகள் செய்யணுமோ அத்தனை பணிவிடைகளையும் செஞ்சுட்டு அவரோடவே கூட இருந்திருக்காரு. இப்படியே எல்லா உதவியும் செஞ்சுட்டு இருந்தவரு ஒரு நாள் குருவருள் திருவருள் ரெண்டும் கூடியதால சிவனடி சேர்ந்தார். இந்த சோமாசி மாற நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த காலத்திலையும் சுயநலமே இல்லாம பொது நலத்துக்காக உழைக்கக்கூடிய பெரியவங்க இருக்கதான் செய்யறாங்க. பெரியவங்க அப்படின்னா வயசுல மட்டும் பெரியவங்க இல்ல, வயசு குறைஞ்சவங்களா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய விஷயங்களை செஞ்சாலும் அவங்களும் பெரியவங்க தான். அப்படிப்பட்ட பெரியவங்களோட நம்ம எப்பவும் சேர்ந்து இருக்கணும். அப்படி நம்ம சேர்ந்து அவங்க நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு நம்ம சேர்ந்து இருக்கும்போது 4 பேர் நம்மோட நெருங்கிய சொந்தக்காரங்களா இருக்கவங்க, நண்பர்களா இருக்கவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, என்னப்பா இவன் அவனோட சேர்ந்துட்டு அவனுக்கு கூஜா தூக்குறான், ரொம்ப ஓவர் ஆக்டிங் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லதான் செய்வாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்களுக்கு யாராவது நல்லவங்க, சுயநலம் இல்லை அவங்க கிட்ட, பொதுநலத்துக்காக உழைக்கிறாங்கன்னு மனசுல பட்டதுன்னா அவங்களோட எப்போதும் சேர்ந்திருக்க வேண்டும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான சோமாசி மாற நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் யாருன்னா, நம்ம சிவனாருக்கு எவ்வளவோ பூஜை பொருளை வச்சு பூஜை பண்றோங்க. ஆனா இவரு அன்பின் மிகுதியால என்ன பண்ணாரு தெரியுமாங்க? சிவன் மேல கல் எடுத்து எறிஞ்சாராம். அப்புறம் என்னாச்சுங்க? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவருடைய பேரை மட்டும் சொல்றேன், சாக்கிய நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.